அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இனிய தமிழ் அமிர்தம். நான் அண்ணாமலைசுகுமாரன். இன்று நான் உங்களை காலத்தின் பின்னோக்கிய பயணத்தின் மூலம் நம்ப முடியாத ஒரு பயணத்திற்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். சிதம்பரத்தில் உள்ள அற்புதமான நடராஜர் கோயிலுக்கு சோழ தளபதியான நாரலோக வீரரின் பிரமிக்க வைக்கும் பங்களிப்புகளை கல்வெட்டு மூலம் ஆராய இருக்கிறோம். இது கல்வெட்டு மூலம் சொல்லும் கதைகள் ஒன்று. பல நூற்றாண்டுகள் நீடிக்கும் ஒரு பாரம்பரியத்தை விட்டு விலகாமல் செல்ல என்ன தேவை என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? எந்த வகையான பக்தி ஒருவரை காலத்தின் சோதனையில் நிற்கும் அதிசயங்களை உருவாக்கத் தூண்டுகிறது? தளபதி நரலோகவீராவின் அர்ப்பணிப்பு கொண்ட கடந்த கால உலகிற்குள் நுழைந்து கண்டுபிடிப்போம். கலிங்க ராயன் என்றும் அழைக்கப்படும் நரலோக வீரன் குலோத்துங்கன் 1070 முதல் 1120 வரை மற்றும் அவரது வாரிசான விக்கிரம சோழன் ஆட்சியின் போது முதலமைச்சராகவும் சோழ இராணுவத்தில் தளபதியாகவும் இருந்தார். 1118, 1135. அவர் அரும்பாக்கத்தின் தலைவராகவும் தொண்டை மண்டலத்தில் உள்ள மணவில் பகுதியில் வசிப்பவராகவும் இருந்தார். நரலோக வீரன் தெற்கில் பல சோழப் போர் நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கினார். மேலும் பாண்டிய போர்களில் தனக்கென தனித்துவம் காட்டினார். மதுராந்தகா பொன்னம்பலக்கூத்தர், சபாநாயகம், கலிங்க ராயன், தொண்டைமான், மணவில் கூத்தன், தொண்டையர்கோன், கலிங்கத்தின் சிங்கம் போன்ற பல பட்டங்களை அவர் பெற்றிருந்தார். சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோயிலுக்கு நரலோக வீரன் பல திருப்பணிகள் செய்து பெயர் பெற்றவர். இரண்டு பெரிய வடிவ கோயில் நுழைவாயில்களை கட்டுவதற்கும் கோயில் வளாகத்திற்குள் தெய்வக் கோயிலை விரிவுபடுத்துவதற்கும் அவர் காரணமாக இருந்தார். இறைவனின் திருவிழாக்களில் ஆர்வம் காட்டிய அவர் ஊர்வல பாதைகளில் தெரு விளக்குகள் அமைத்தல், பண்டிகைகளின் போது தெருக்களில் தண்ணீர் தெளித்து அழகுபடுத்துதல், பிக்ஷாதனா ஊர்வலத்தின் போது தெய்வம் ஊர்வலம் செய்ய ஒரு காளை வாகனம் மற்றும் சிவபெருமானின் வருகையை அறிவிப்பதற்காக தங்கத்தால் பொறிக்கப்பட்ட ஒரு ஊது குழல் முதலிய பங்களிப்புகள் செய்தார். விக்கிரம சோழனின் ஆட்சியின் போது நரலோகவீரன் 100 தூண்களைக் கொண்ட ஒரு மண்டபத்தைக் கட்டி அதற்கு தனது மன்னரின் பெயரை சூட்டினார். முதலாம் குலோத்துங்கன் 1070 முதல் 1120 வரை மற்றும் அவரது வாரிசான விக்கிரம சோழன் 1118 முதல் 1135 வரை ஆகியோரின் பல கல்வெட்டுகளில் நரலோக வீரர்களின் திருப்பணி தொண்டுகள் பல இடங்களில் உள்ளன.
பக்தி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமல்ல, அதுவே வாழ்க்கையாக இருந்த ஒரு காலத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு தனி மனிதனின் நற்பணிகள் ஒரு முழு நகரத்தின் ஆன்மீக உருவையே மாற்றக்கூடிய காலம் அது. நடராஜர் கோயிலுக்கு நரலோக வீரர் அளித்த பங்களிப்புகள் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை என்ன கதைகளைச் சொல்கின்றன? ஒரு தனி மனிதனால் எப்படி இவ்வளவு ஆழமான தாக்கத்தை அந்த தெய்வீக நகரில் உருவாக்க முடிந்தது? நடராஜர் கோயிலின் வாயில்கள் வழியாக நாம் நடந்து செல்லும்போது கல்வெட்டின் முதலறிவிப்பு ஒரு பண்டைய கதை சொல்லியைப் போல நம்மை வரவேற்று விவரிப்பதாக அமைக்கிறது. பிரபஞ்ச நடனக் கலைஞரான சபாபதிக்கு நரலோக வீரர் அளித்த நன்மைகளை விவரிக்க 100 வாய்கள் தேவைப்படும் என்று அந்த கல்வெட்டில் நமக்குச் சொல்கிறது. இன்னும் அறிய ஆர்வமாக இருக்கிறீர்களா? கூடவே வாருங்க பார்ப்போம். இரண்டாவது பகுதியில் நரலோகவீரர் எண்ணற்ற தெரு விளக்குகளை சிதம்பரம் நகரில் அமைத்ததாக நாம் அறிகிறோம். இதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு காலத்தில் இருளில் மூழ்கியிருந்த ஒரு நகரம் இப்போது ஒளியில் மிளிர்ந்து வருகிறது. ஒளியின் உருமாறும் சக்தியை உங்களால் உணர முடிகிறதா? மூன்றாவது கல்வெட்டு பகுதி அந்த நாளைய கோயில் திருவிழா நாட்களில் நடந்த கோலாகல நடப்பை முழுதாக சித்தரிக்கிறது. சிவபெருமான் ஊர்வலமாக வெளியே அழைத்துச் செல்லப்படுவதால் தெருக்களில் நீர் தெளித்து அலங்கரிக்கப்படுகிறது. அப்போது எழும் பாடல்களை, இசையை, கொண்டாட்டத்தை காற்றில் கேட்க முடிகிறதா? மந்திரங்களின் ஒலிகள், இசை, காற்றில் கொண்டாட்டம், பஞ்சவாத்தியம், நடராஜர் செயல்முறை, தர்சனம் அத்தனையும் தெரிகிறதா? இப்போது 50,000 பாக்கு மரங்களை கற்பனை செய்து பாருங்கள். அவை சிவனின் கட்டப்பட்ட திருநீர்க்குளத்தின் சிவகங்கையின் பாயும் கங்கை நீரால் பாசனம் செய்யப்படுகின்றன. இந்த கல்வேட்டின் தமிழ் எழுத்தில் இந்த எண்ணிக்கை 2 மடங்காக, அதாவது ஒரு இலட்சமாக உள்ளது. ஒவ்வொரு பாக்கு மரத்திலும் வெளிப்படும் பக்தியை உங்களால் காண முடிகிறதா? பாக்குகள் அத்தனையும் இறைவனுக்கு காணிக்கையாக்க பயன்படுகிறது. இவை ஒவ்வொன்றும் நரலோக வீரரின் இறை நம்பிக்கைக்கு ஒரு சான்றாக இருக்கிறதா? அடுத்து கடல் வரை பரவியிருக்கும் ஒரு புனித மலர் தோட்டத்திற்குள் நந்த வனத்தில் நுழைகிறோம். வானத்தை முட்டும் உயரமான மரங்கள், எல்லா இடங்களிலும் நறுமணமுள்ள பூக்கள், சிவனின் நடனத்தை காண நிறைய கடவுள்களை இங்கு வருகை தருகின்றனர். அந்த மலர்களின் வாசனையை உங்களால் உணர முடிகிறதா? அங்கு பரவும் தெய்வீக இருப்பை உங்களால் உணர முடிகிறதா?
கடலின் விளிம்பில் நரலோக வீரர் ஒரு கல் மண்டபத்தை அமைத்தார். அலைகள் பக்தர்களை விரித்த கரங்களைப் போல அடித்து அழைக்கிறது. மேலும் நடராஜரின் தீர்த்த யாத்திரைக்காக நகரத்திலிருந்து கடல் வரை கடற்கரைக்கு ஒரு பரந்த சாலை செல்கிறது. அலைகள் கரையில் மோதி யாத்ரீகர்களை அழைப்பதை உங்களால் கேட்க முடிகிறதா? அருகில் ஆலமரம் கொண்ட ஒரு பெரிய இனிப்பு நீர் தொட்டி யாத்ரீகர்களுக்கு நிழலையும் தங்குமிடத்தையும் வழங்குகிறது. இது ஒரு சரணாலயம். குளிர்ந்த நீர், ஆலமரத்தின் நிழல், அந்த இடத்தின் அமைதியை உங்களால் உணர முடிகிறதா? நாரலோக வீரரின் பெயர் கோயிலைச் சுற்றி ஒரு பெரிய சுவரை அலங்கரிக்கிறது. உயரமான கோபுரங்கள் மற்றும் வண்ணமய கொடிகள் உயரமாக பறக்கின்றன. சூரியனால் சூடாகும் இந்த கொடிகள் மேகங்களில் தங்களை குளிர்விக்கச் அசைத்து ஆடுதல் செய்கின்றன. அந்த கொடிகளின் அழகினை உங்களால் பார்க்க முடிகிறதா? அவர் ஒரு 100 தூண்களைக் கொண்ட நூற்றுக்கால் மண்டபத்தை கட்டினார். அதில் நடராஜர் தனது துணைவியுடன் நடனமாடினார். இங்குதான் தெய்வீகம் அற்புத கட்டிடக்கலையை சந்திக்கிறது. தெய்வீக தாளம் ஓசையை, புனித நடனத்தை, உற்சாகத்தை உங்களால் கேட்க முடிகிறதா? புனித சிவகங்கை திருக்குளத்தைச் சுற்றி கல்படிகள், இருளை அகற்றும் மங்களகரமான விளக்குகள் மற்றும் குமார ஸ்தோத்திரத்தை ஓதுவதற்கான தங்கதால் மண்டபம். ஒவ்வொரு திசையும் நரலோக வீரரின் பக்தியைப் பற்றி பேசுகிறது. அங்கு நிலவும் புனிதத்தன்மையை, ஆன்மீக மேம்பாட்டை உங்களால் உணர முடிகிறதா? அந்தணர்களின் நிலங்களுக்கு நீர்ப்பாசனம் செய்வதை உறுதி செய்யும் வகையில் ஒரு குளத்தை அவர் கட்டினார். இது தண்ணீரை பற்றியது மட்டுமல்ல, இது கோயில் பணியாளர்களின் வாழ்வாதாரம் பற்றியது. பசுமையும் பசுமையும் நிறைந்த வயல்கள் பக்தியுடன் செழித்து வளர்வதை உங்களால் பார்க்க முடிகிறதா? தாமிரத் தகடுகளால் மூடப்பட்ட பேரம்பலம், நந்தியுடன் ஒரு தங்க வாகனம், சிவனின் வருகையை அறிவிக்கும் தங்கத்தால் பொறிக்கப்பட்ட ஒரு ஊதுகுழல். ஒவ்வொரு விவரமும் ஒவ்வொரு கலைப்பொருளும் அவரின் பக்தியை வெளிப்படுத்துகின்றன. வணங்குவதற்கான தெய்வீக அழைப்பான தனித்துவம் வாய்ந்த குழலின் ஓசையை உங்களால் கேட்க முடிகிறதா? புதிய மலர்கள், தங்கக் அணிகலன்கள், ஆபரணங்கள் மற்றும் பால் தேன் ஆகியவை இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. இவை வெறும் காணிக்கைகள் அல்ல, அவை அசைக்க முடியாத நம்பிக்கையின் வெளிப்பாடுகள். பிரசாதங்கள் அவை வெளிப்படுத்தும் பக்தியை உங்களால் பார்க்க முடிகிறதா? 10 நிரந்தர விளக்குகள் கற்பூரத்துடன் கூடவே ஒளிரும், கோயில் முழுவதும் நறுமணத்தை பரப்பும். இந்த ஒளி, இந்த நறுமணம் நித்திய பக்தியை குறிக்கிறது.
தெய்வீக நறுமணமான கற்பூரத்தை உங்களால் நுகர முடிகிறதா? அபிஷேகத்திற்காக தேவைப்படும் நீரை சேமிக்க தங்க நீர்த்தொட்டிகள், பாத்திரங்கள் மற்றும் 1000 கறவை பசுக்கள். அவரின் ஒவ்வொரு காணிக்கையும் அவரின் பக்தியையும் தாராள மனப்பான்மை, நம்பிக்கை மற்றும் சேவையின் தன்மையை இச்சொல்கிறது. தெரியும் பசுக்கள், பாத்திரங்கள், அவை வெளிப்படுத்தும் பக்தியை உங்களால் பார்க்க முடிகிறதா? நந்தி, தேவி மற்றும் குமார திரு ஞானசம்பந்தர் ஆகியோரின் உருவங்கள், நகைகள், வரி இல்லாத கிராமங்கள் மற்றும் நிரந்தர அறக்கட்டளைகள். ஒவ்வொரு விவரத்திலும் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கும் நிலையான பக்தியின் வடிவத்தை உங்களால் பார்க்க முடிகிறதா? தில்லை நடராஜர் கோயிலுக்கு நரலோக வீரர் அளித்த பங்களிப்புகள் வரலாற்று பதிவுகள் மட்டுமல்ல. அவை ஆழ்ந்த பக்தி, தாராள மனப்பான்மை மற்றும் நம்பிக்கையின் வெளிப்பாடு. உண்மையான மரபு பக்தி மற்றும் அன்பின் செயல்களில் இது கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதை அவை நமக்கு நினைவூட்டுகின்றன. என்ன நண்பர்களே, இதுவரை கழித்து நரலோக வீரரின் சிதம்பரம் கோயிலின் பல் கொண்ட பக்தியையும் ஈடுபாட்டையும் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அந்த நாளில் இறைவனுக்கு தொண்டு செய்வது அனைவருக்கும் செய்யும் தொண்டாகவே கருதினர். அவைகள் மட்டுமே கல்வெட்டுகளில் இடம்பெறும். நான் அண்ணாமலைசுகுமாரன், தில்லை நடராஜர் கோயில் மற்றும் நரலோக வீரரின் திருத்தொண்டுகளைப் பற்றிய செய்திகளை கல்வெட்டு மூலம் அறிய செய்த இந்த பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால் அதை விரும்பவும், இனியா தமிழ் அமிர்தம்க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். நரலோக வீரரின் பங்களிப்புகளில் எந்த அம்சம் உங்களுக்கு மிகவும் ஊக்கமளித்தது? நரலோக வீரர் என்றால் மனிதர்கள் வாழும் பூமியின் மிகச்சிறந்த வீரன் என்று பெயர். அதற்கு உரிய வீரர்தான் அவர். அடுத்த முறை சந்திக்கும் வரை காத்திருங்கள். தொடர்ந்து ஆதரவளியுங்கள். வணக்கம்.
Do subscribe to our channel iniyatamilamirtham. References. Early Chola Art by R. Nagaswamy. The Sacred Complex of Chidambaram by G. Mitchell. The Temple of Nataraja, Chidambaram by V. K. Subramanian. Chidambaram, Home of Nataraja by R. Nagaswamy. South Indian Inscriptions Volume 4 SII, Texts, Volume 4, published by the Archaeological Survey of India. Websites. Archaeological Survey of India, asi.nic.in. The Hindu, History and Culture, thehindu.com. Tamil Nadu Tourism Official Website, tamilnadutourism.tn.gov.in. Chidambaram Temple Official Website, chidambaramtaraja.org. Digital South Asia Library, diesel.uchicago.edu.